Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து 1/2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்து சால்ட்டு நெய்யும் மாவு நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். இதை ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க 3/4 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் அதிகம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண 2 கையளவு கோஸு சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன கேரட்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு காய்கறி அதிகம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி சென்டரில் இந்த மாதிரி குழி செஞ்சுட்டு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் பெப்பர் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை கொஞ்சம் வெந்த உடனே நம்ம காய்கறிகளை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையுடைய பச்சை வாசனை போய் நல்லா நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையில் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டை எடுத்து மாவோட டிப் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை 2 டீஸ்பூன் அளவு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ மோமோஸ்க்கு மடிக்கிற மாதிரி சுற்றிலும் ஓரங்கள் இந்த மாதிரி மடித்து கவர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அப்ளை பண்ணி கையால் ரவுண்ட் ஷேப்புக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பூரியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு சில காய்கறிகளை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டி ரெசிபி வீட்டிலையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.